வாழை இலையில் நீங்கள் தட்டி போட்டுக்கலாம். பாருங்க, உஷாரு, ஆயிலில் போடும்போது கேர்ஃபுல்லாக போடுங்க. Hello friends, welcome to Sneha's Cooking Diary.
ஊற வச்சு
இது ஊறட்டும், ஒரு ஒன் ஹவர் ஊறட்டும். அதுக்குள்ளேயே ஆனியன்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். மசால் வடை செய்கிறதுக்கு பருப்பு ஊற வச்சேன் ஒன் ஹவரை நல்லா ஊறிடுச்சு. ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி இல்லாமல் நம்ம ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்க, தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா இப்படி வச்சுடுங்க. ட்ரெயின் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கோங்க.
கொஞ்சம் ஆகிடும்,
பாருங்கள், கிரைண்ட் பண்ணிவிட்டோம். இந்த மாதிரி தான் இருக்கணும் வடைக்கு. கொஞ்சம் பருப்பு பருப்பாகவே இருக்கணும். அப்போ தான் வடை நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும். முக்கியமான விஷயம், தண்ணி ஊற்றக்கூடாது. நம்ம வடைக்கு அரைக்கும் போது தண்ணி ஊற்றக்கூடாது. மாவு இப்படி தான் இருக்கணும். நம்ம பருப்பு நல்லா ஊற வச்சுட்டு ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கோம். இதை நம்ம கிரைண்ட் பண்ணும்போது தண்ணியே ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் தான் நம்ம அரைக்கணும். வடைக்கு நம்ம மாவு செகண்ட் ரவுண்ட் அரைக்கும் போது பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது மசால் வடைக்கு நம்ம இதெல்லாம் போட்டு செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். காஞ்ச மிளகா ஒரு மூணு, பச்சை மிளகா ஒரு மூணு. இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பூண்டு, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா நம்ம அதே மாதிரி கோஸ் கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். நம்ம மசாலாஸ் எல்லாம் பருப்போடு சேர்த்து கிரைண்ட் பண்ணிட்டோம். இதெல்லாம் ஒரு கண்டெய்னரில் போட்டுக்கலாம். வடைக்கு அனியன் சாப் பண்ணிட்டோம். ஃபைனாக சாப் பண்ண அனியன்ஸு வடை மாவில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வடை மாவில் அனியன் போட்டோம். ஃபைனாக சாப் பண்ண curry leaves கொஞ்சம், ஃபைனாக சாப் பண்ண coriander leaves கொஞ்சம் போட்டுக்கலாம். வடைக்கு தேவையாக இருக்கிற அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டோம். இப்போ பெருங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒன்று சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி மாவு நம்ம கிரைண்ட் பண்ணும்போது பச்சை மிளகா, காஞ்ச மிளகா போட்டிருக்கோம். உங்களுக்கு இன்னும் காரம் வேணும்னா ஒரு ரெண்டு பச்சை மிளகா ஃபைனாக சாப் பண்ணி போட்டுக்கோங்க. வடை செய்யறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகணும். இன்னொரு பக்கம் மாவும் நம்ம நல்லா ரெடி பண்ணிட்டோம். நம்மளுக்கு ஸ்மால் சைஸ் வடை வேணும்னா கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். நான் இப்போ மீடியம் சைஸில் செய்கிறேன். பிக் சைஸ் வேணும்னா வடை நிறைய மாவு எடுத்துக்கோங்க. இந்த வடையை எடுத்து உள்ளங்கையில் வச்சு தட்டி போடணும். ஆனால் நான் ஒரு கையில் கேமரா பிடிச்சின்னுக்கிறதுனால ஒரே கையில் தட்டி போடுறேன்.
ஆயிலில் போடும்போது கேர்ஃபுல்லாக போடுங்க. வாழை இலையில் போட்டிங்கன்னா அப்படியே ஸ்லைட் பண்ணி விட்டுடுங்க. அப்போ ஈஸியாக இருக்கும். அது போய் ஆயிலில் விழுந்துடும். கையில் போடும்போது தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்களுக்கு பரவாயில்ல, பிகினர்ஸ்க்கு கொஞ்சம் வாழை இலையில செஞ்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும்.
நல்லா பெரிய விரலை வச்சு இப்படி இப்படி அழுத்திக்கிங்க.
உங்களுக்கு நல்லா அழகாக ரவுண்டாக பெருசாக வேணும்னா மாவு எடுத்து இந்த கையில் மாவு எடுத்து இன்னொரு கையில் உள்ளங்கையில் வச்சு தட்டி போடுங்க. இல்லை வாழை இலை இருந்தால் கூட வாழை இலையில் நீங்கள் தட்டி போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி நான் நீங்கள் கிரைண்ட் பண்ணாதீங்க. தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றக்கூடாது மாவு அரைக்கும் போது. அப்போ தான் உங்களுக்கு வடை பதத்துக்கு வர மாவு. உஷாராக ஆயிலில் போடும்போது கேர்ஃபுல்லாக போடுங்க. இது எல்லாத்தையும் நம்ம தட்டி தட்டி போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சா மேலே மட்டும் தான் வடை வந்து நல்லா ஃப்ரை ஆகும், உள்ளே வந்து மாவு வேகாது. அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இப்படி திருப்பி திருப்பி போட்டு வடை செஞ்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் ஆனதை எடுத்துருங்க. நம்மளுக்கு ரெண்டு பக்கமும் நல்லா ஆகிட்டு இருக்குது, எடுத்துக்கலாம்.
பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இது வரைக்கும் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வடை எடுத்துட்டு பிறகு இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஏன்னா ஆயில் இன்னும் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். ஓகே, இதே மாதிரி நம்ம இன்னும் இருக்கிற மாவெல்லாம் போட்டு எடுத்துக்கலாம். செகண்ட் பேட்ச் ரெடி ஆகிடுச்சு, எடுத்துடலாம். ஓகே, லைட்டாக ஆனியன்ஸு இந்த ஆயிலில் ஃப்ரை பண்ணி அது மேலே கார்னிஷ் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கோகோனட் சட்னி, க்ரீன் சட்னி கூட செய்து ஒரு டிப் ரெடி பண்ணி சாப்பிட்லாம். டீ கூட இன்னும் நல்லாயிருக்கும். இது கார்னிஷிங்காக நான் ஆயிலில் ஃப்ரை பண்ணிட்டு போடுறேன். பச்சை மிளகா வந்து சென்டரில் ஸ்லிட் பண்ணி தான் நீங்கள் ஆயிலில் போடணும். அப்படியே போட்டிங்கன்னா வெடிச்சிடும், அப்புறம் கண்ணு மேலே முகத்து மேலெல்லாம் ஆகிடும். பாருங்க, நான் ஸ்லிட் பண்ணி தான் போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்மளுக்கு மசால் வடை ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி. நீங்களே இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். வித் ஒன் டிப்போடு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை டீயோடு கூட ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இந்த ஆனியன் வந்து ரொம்ப ஃப்ரை பண்ணுங்கள், கொஞ்சம் கிறிஸ்பியாக இருந்தால் தான் வடையோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு இன்னமும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காக நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான். ஆனியனு green chili optional தான். நம்ம வடை பாருங்கள், நல்லா மேலே கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளவும் மாவு நல்லா வெந்துட்டு இருக்குது. இப்படி தான் இருக்கணும்.
வடை இப்படி எடுத்து ஒரு பீஸ் ஆனியனோட பச்சை மிளகாய் ரொம்ப லைக் பண்ணுற, காரம் லைக் பண்ணுறவங்க அதுவும் கொஞ்சம் வச்சு நம்ம ம் ரொம்ப டெலிஷியஸாக இருக்குது. அதுவும் அந்த ஆனியனோட க்ரன்ச்சியாக நம்ம மென்று சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோடு நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.